Friends, என் இனிய சொந்தங்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Poongatru Thirumbuma upcoming எபிசோட்டுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 21 to 24 அக்டோபர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, குமரனோட வீட்டில் அவங்க பெரியம்மா பொண்ணு இருக்காங்கல்ல செல்வி, அவங்க வந்து டிவியை போட சொல்கிறாங்க. இப்போ டிவியை போட்டதுக்கப்புறம் ஆனந்தி அந்த அதாவது அந்த ரவுடியை பிடிச்சாங்கல்ல, அந்த விஷயம் வந்து நியூஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு எல்லாருமே வீட்டில் அப்படியே பதட்டமாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஆனந்தியை பற்றி ஏதோ தப்பாக பேசியிருப்பாங்களாட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அழுவ ஆரம்பித்த குமரனோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. அகிலா, இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டது நான் தான், ஆனந்திக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே இப்போ குமரனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு அடி ஒன்று விட்டு காமாச்சு, ஏன் இதை நீ முன்னாடியே சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. கேட்டு அவங்க அப்பா எல்லாருமே அப்படியே பதறி போகிறாங்க, அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குமரனோட கடை இருக்கல, குமரனுக்கும் ஆனந்திக்கும் சேர்ந்து ஒரு துணி கடை திறந்துருக்காங்களா, அந்த இடத்துக்கு பார்த்தோம்னா குமரனோட அப்பா அம்மா ஆனந்தி எல்லாருமே அங்கே போகிறாங்க. போய் கையெடுத்து கும்பிட்டு, ஆனந்தி நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கம்மா, எங்கள் குடும்பத்து மானத்தை காப்பாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நன்றி சொல்கிறாங்க. ஆனந்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பரவாயில்லம்மான்னு சொல்கிறாங்க. செம்ம சூப்பரான promo அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.